நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, தர்பப்புல்லை வைத்து கொண்டு மந்திரத்தை ஜெபித்து பாருங்கள், மந்திர ஆற்றலை உணர்வீர்கள். பரம பவித்ரம். ஆம், தர்பை பாயில் அமர்ந்து தர்பையை இரண்டாக சுண்டு விரல் மோதிர விரல் நடுவில் இடுக்கிக் கொண்டு இரட்டைப்படையில் தர்பையை சமரமிட்ட இரண்டு கால்களுக்கு கீழே வைத்து ஆசனம் செய்து தர்பையை பவித்திரம் போல் செய்து மோதிர விரலில் அணிந்து மீண்டும் ஆசனம் செய்து வாயை துடைத்து துடைத்து கைவிரல்களை அலம்பி பின் சங்கல்பம் செய்து கொண்டு எந்த மந்திரம் மந்திரம் ஜபித்தாலும் அது உங்கள் வசம் சித்தியாகிவிடும் என்று மந்திரவசிய கல்பசூத்திரம் என்ற கேரள தாந்திரிக நூலில் சொல்லியுள்ளது. கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உங்கள் கையில் இந்த ஒரு பொருளை வைத்து கொண்டாலே போதும். சில பேரால் இறை வழிபாட்டை மனநிறைவோடு செய்ய முடியாது. கண்களை மூடி சாமி கும்பிட முடியாது. ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரித்து அந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள முடியாது. கண்களை மூடி தியான நிலையில் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. மனது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். இறைவனுக்கும் நமக்கும் இடையே நிறைய இடைவெளி இருப்பது போல தோன்றும். அந்த இடைவெளியை குறைத்து இறைவனடி சேர இறைவனுக்கும் நமக்கும் உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்த இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும். எதிர்மறை ஆற்றலை அளிக்கும் வல்லமை கொண்ட நஞ்சையும் அமுதமாக மாற்றக்கூடிய அந்த காலம் முதல் இந்த காலம் வரை தேவர்களாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள்தான் தர்பை புல். தர்பை புல் இருக்கும் இடத்தில் பாம்பு வராது. விஷசக்திகளுக்கு விரோதிதான் தர்பை. இன்றும் பிராமணர்கள் இதை உபயோகம் செய்கிறார்கள். ஹோமம் நடக்கக்கூடிய இடத்தில், மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்தில் இந்த தர்பை புல்லுக்கு முதலிடம் உண்டு. ஒரு சிறிய ஹோமம் நடத்தினாலும் அந்த இடத்தில் மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் தர்பை புல்லை கையில் மோதிரமாக செய்து போட்டு வைத்திருப்பார்கள். தர்பை புல் பாய் விரித்து அதன் மீது அமர்ந்து மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய வழக்கம் இன்றளவும் உண்டு. கிரகண காலங்களில் வீட்டில் இருக்கும் உணவுப் பொருட்கள் நஞ்சாக மாறக்கூடாது என்பதற்காக அதில் இந்த தர்பை புல்லை போட்டு வைக்கும் வழக்கம் நம்மிடம் உண்டு. இத்தனை சக்திகளையும் கொண்ட இந்த தர்பை புல்லுக்கு மருத்துவ குணங்களும் அதிகம். அதே சமயம் மகத்துவ குணமும் அதிகம். தினமும் உங்களுக்கு மந்திரத்தை சொல்லக்கூடிய பழக்கம் இருந்தால் மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளிலும் ஒரு சிறிய துண்டு தர்பை புல்லை வைத்துக்கொண்டு மந்திரத்தை ஜெபித்து பாருங்கள். மனம் ஒருநிலைப்படும். மந்திரம் உங்களுக்கு வசியமாகும். மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். மந்திரத்தை மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் உங்களுக்கு அபரிமிதமான பலன் கிடைக்கும். கோவிலுக்கு செல்லும் போது இறை வழி இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த முடியவில்லை எனும் பட்சத்தில் வீட்டில் இறை வழிபாடு செய்யும் போதும் கோவிலுக்கு செல்லும் போதும் உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு சிறிய துண்டு தர்பை புல்லை வைத்துக் கொள்ளுங்கள். இறை வழிபாட்டில் உங்களுடைய மனம் ஈடுபாட்டுடன் இருக்கும்.
ஒரு சில நாட்களில் இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ள இடைவெளி இடைவெளி குறைந்து நெருக்கம் ஏற்படுவதை அனுபவபூர்வமாக உணர்வு உணர்வுபூர்வமாக உணர்வீர்கள். உதாரணத்திற்கு இப்போது நாம் எல்லோருடைய எல்லோருடைய தேவைகளும் அத்தியாவசியமான அடிப்படை தேவைப்படும் ஒரே விஷயம் என்றால் அது பணம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் வேண்டும் என்று நீங்கள் பல வழிகளில் முயற்சி செய்து இறைவனிடம் வேண்டுதல் வைத்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் கையில் இந்த தர்பை புல்லை வைத்துக்கொண்டு கடன் சுமை தீர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், சொத்து சுகம் சேர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து பாருங்கள். முக்கியமான வேலைகளுக்கு வெளியே செல்லும் போதும் மங்களகரமான காரியங்கள் தடைபடாமல் நடக்க வேண்டும் என்றாலும், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று மருத்துவமனை சென்றாலும் உங்களுடைய கையில் ஒரு தர்பை புல்லை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நீங்கள் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும். தர்பை புல் கட்டை நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வைத்து மேற்சொன்ன விஷயங்களை பின்பற்றித்தான் பாருங்களேன். நன்மை நடந்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்மை மட்டுமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டும் தர்பை புல். தர்பை எல்லா இடங்களிலும் வளராது, மிகவும் தூய்மையான இடங்களில்தான் வளரும். தர்பை கதிர்வீச்சினை எதிர்க்கும் சக்தி கொண்ட தாவரமாகும். கிரகண காலங்களில் உணவுப் பொருட்களில் கதிர்வீச்சின்றி காக்க தர்பை புல் பயன்படுத்தப்படுகிறோம். தர்பை புல் இருக்கும் இடத்தில் துர்சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. தர்பை புல் வீட்டில் இருந்தால் தீய சக்திகள் அண்டாது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போதும் அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கும் போதும் கையில் பிண்டத்தோடும் பயன்படுத்தப்படுவது தர்பை புல். அதற்கு அவ்வளவு மகிமை உள்ளது. தர்பை புல் இறைவனுக்கும் ஜீவனுக்கும் தொடர்புடைய பாலமாக கருதப்படுகிறது. தர்பை சுபத்தை புனிதத்தன்மையை தருவது, எல்லா பாவங்களையும் போக்க வல்லது. தர்பை புல்லில் அதிகமான தாமிர சத்து உள்ளது. நமது உடலில் வெளியே வெளியில் வெளியிலிருந்து உள்ளே போகும் தீமையை தடுக்கிறது. தர்பைக்கு அக்னி கற்பம் என்று பெயர். இந்த புல் தண்ணீர் இல்லாவிட்டால் வாடாது. நீருக்குள் பல நாட்கள் இருந்தாலும் அழுகாது. அமிர்த வீரியம் என்று என்பது இதனுடைய பெயராகும். அக்ரஸ்தூலமுடையது பெண் தர்பை, மூலஸ்தூலமுடையது அலிதர்பை. அடி முதல் நுனி வரை ஒரே சமமாக இருப்பது ஆண் தர்பை. ஹோம குண்டங்களில் யாகசாலையில் இருந்து பிம்பத்திற்கும் கலசங்களுக்கும் மந்திர ஒலிகளை கடத்தி சக்தியை அளிக்கும். உலகம் தோன்றிய நாள் முதலாய் தர்ப புல்கள் தோன்றின என்பது வரலாறு. தர்பை புல் எல்லா சுப மற்றும் அசுப காரியங்களும் பிரதான இடம் வகிக்கிறது. தர்பை புல் மிகவும் பவித்திரமானது, சுத்தமானது. வெளியிலிருந்து வரும் தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை படைத்தது. தர்பை புல்லுக்கு மற்றொரு பெயர் குஷம் ஆகும். தர்பை புல் அடியில் பிரம்மனும் நடுவில் விஷ்ணுவும் நுனிபாகத்தில் ருத்ரனும் இருக்கிறார்கள். தர்பை புண்ணிய பூமி தவிர வேறு எங்கும் வளராது.
தர்பையை தேவகாரியங்களுக்கு கிழக்கு நுனியாகவும் பித்ரு காரியங்களுக்கு தெற்கு நுனியாகவும் பயன்படுத்த வேண்டும். தர்பை உஷ்ணம் வீரியமும் அதிக வேகமும் உடையது. பஞ்சலோகங்களில் தாமிரத்தில் மின்சார சக்தியை கடத்தும் சக்தியை போல் தர்பைக்கு உண்டு. தங்கம் வெள்ளி கம்பிகளின் இடத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை ஆக்கர்ஷணம் செய்யும். எல்லா ஆசனங்களையும் காட்டிலும் தர்பாசனத்தில் அமர்ந்து பூஜை செய்வது மிகுந்த உயர்ந்த பலனை தரும். அசுப காரியங்கள் ஒரு தர்பையாலும், சுபகாரியங்களுக்கு இரண்டு தர்பைகளாலும், பித்ரு காரியங்களுக்கும் தேவ காரியங்களுக்கும் ஐந்து தர்பைகளாலும், சாந்தி கர்ம காரியங்களுக்கு ஏழு தர்பைகளாலும் தர்பை மோதிரம் போட வேண்டும். ஜத்னா ஜத் தட்சிணாமூர்த்தி கைகளுடன் ஆலமரத்தின் கீழ் தென் திசையை நோக்கி அமர்ந்திருப்பவர். அவருடைய வலதுகால் அபஸ்மரா என்ற அரக்கனை மிதித்த நிலையில் இருக்கும். இது அறியாமையை குறிக்கின்றது. அவரது ஒரு மேல் கையில் ஒரு ருத்ராட்ச மாலையும் பாம்பையும் பிடித்திருப்பார். அவரது மற்றொரு மேல் கையில் நெருப்பும் கீழிடத்தில் தர்பை புல்லையும் ஓலைச்சுவடியையும் வைத்திருப்பார். கொடிமரத்தின் முன்னே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கின்ற போது கொடிமரத்தில் சுற்றியிருக்கும் தர்பை புல் பிரபஞ்ச சக்தி ஈர்த்து வைத்திருக்கும். அது வீழ்ந்து வணங்கும் பக்தர்களின் முதுகெலும்பு வழியாக உடலில் பரவும். பித்திரு காரியங்களில் தர்பை பிரதானமாக பயன்படுத்தப்படுவதால் முதல் காரண காரகனாக சனி பகவான் உள்ளார். குறிப்பு: எல் விஷ்ணுவின் வியர்வையிலிருந்து தோன்றியதாலும். பிரசித்தமான சனி பகவான் ஆலயம் திருநள்ளாறு. அங்கு சிவபெருமான் தர்பானேஸ்வரர் என்ற நாமத்துடன் அருள்பாலிக்கிறார். அந்த ஆலயம் தர்பை காட்டுக்குள் அமைந்துள்ளதால் இப்பெயர் ஏற்பட்டது. இங்கு ஸ்தலவருஷம் த தல தலவருஷம் தர்பையாகும். இங்குள்ள இறைவனுக்கு தர்பானேஸ்வரர் என்றே பெயர். இவ்வளவு மகிமையை கொண்ட தர்பை புல்லினை நாம் ஒவ்வொரு வீட்டிலும் வைத்திருப்பது மிகவும் உத்தமனாகும். இறைவனால் இயற்கை வாயிலாக படைக்கப்பட்ட தர்பையை சாஸ்திரங்கள் சொன்ன விதத்தில் பயன்படுத்தி பரிபூர்ண நலன்களை பெற்று வாழ்வோம். அதர்வன வேதத்தில், ஏ தர்பையே, மரணத்தை நீக்கி நீண்ட ஆயுளை தருபவன் நீ. எல்லா கவசங்களையும் விட நீ உயர்ந்தவன். உலகில் உள்ள எல்லா ஆயுதங்களையும் விட சிறந்தவன் நீ. அரசனை காத்து அவனது எதிரிகளை வீழ்த்துவாயாக. ஓ தர்பையே, நீ நூற்றுக்கணக்கான கேடயங்களை உடையாய். ஆயிரக்கணக்கான வழிகளில் சக்தியை வெளியிடுகிறாய். நீண்ட காலத்துக்கு அரசனுக்கு ஆயுள் தர பெரியோர்கள் உன்னை அவனிடம் தந்துள்ளனர் என்று விளங்குகிறது. ஓ மனிதனே, நான் மருத்துவன் உன் கையில் குசம் என்ற புல்லை கட்டுகிறேன். இது சக்தி வாய்ந்தது. நூற்றுக்கணக்கான தண்டுகளையும் ஆயிரக்கணக்கான இலைகளையும் உடையது. ஏனைய மூலிகைகளை விட இது வலிமை வாய்ந்தது. உன்னுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். தர்பை புல்லுக்கு உலகின் மிக பழமையான ரிக்வேதத்திலும் நான்கு வேதத்திலும் தர்பை புல்லை பற்றி குறிக்க குறிக்கப்பட்டுள்ளது. இதை சங்க கால தமிழர்களும் பயன்படுத்தியதை புறநானூற்று பாடல்கள் காட்டுகின்றன.
தன் சங்ககால தமிழர்கள் விழுப்புண் இல்லாமல் மன்னர்கள் இறந்தால் அவர்களை தர் தர்பை புல்லின் மீது கிடத்தி வாளால் வெட்டி பின்னர் புதைப்பர். தர்பை புல் ஆசனங்களில் அமர்ந்து தியானம் செய்வது அபூர்வ சக்திகளை பெற உதவும். அக்காலத்தில் இந்து மத யோகிகள் மான் தோல், புலித்தோல், தர்பை புல் ஆசனங்களை பயன்படுத்தி இருக்கின்றனர். இவைகளில் தர்பாசனங்கள் புறச்சூழலுக்கு தீங்கு பயக்காதவை. பிராமணர்களின் ஆயுதம்தான் தர்பை புல். பிராமண போ புரோகிதர்கள் கையில் தர்பை கட்டுடன் தான் வீட்டை விட்டு புறப்படுவர். அக்தேயின்றி அவர்கள் தொழில் செய்ய முடியாது. இந்திரன் கையில் உள்ள வஜ்ராயுதம், சிவன் கையில் உள்ள சூலாயுதம், விஷ்ணு கையில் உள்ள சக்கராயுதம் ஆகியவற்றுக்கு எவ்வளவு சக்தி உண்டோ அவ்வளவு சக்தி இந்த ப தர்பை புல்லுக்கு உண்டு. கையில் தர்பை புல்லுடன் உள்ள பிராமணன் அகங்காரம் இல்லாமல் இருப்பானாகில் அக்னியை கண்ட பனி ஒளிவது போல அவன் பாவங்களை அழிப்பான். சூரியனை கண்ட பனி போல பாவங்கள் மறையும். சுத்தமில்லாத கையை உடையவன் பவித்திரம் அணிந்து தொட்ட மாத்திரத்தில் எல்லாம் புனிதமாகி விடுகின்றன. கட்டை விரலையும் மோதிர விரலையும் சேர்த்து பிரம்மனின் தலையை கொய்த அசுத்தமடைந்த சிவனின் கை சிவனின் கையும் கையில் தர்பை அணிந்தவுடன் சுத்தமானது. கையில் தங்கத்தையும் தர்பையையும் அணிந்து ஒருவன் எதை சாப்பிட்டாலும் அவனை எந்த தோஷமும் பீடிக்காது. தர்பை புல் ஆசனத்தில் அமர்ந்தவனுக்கு உத்தமமான யோகங்கள் கிடைக்கும். நண்பர்கள் இதை தெரிந்து பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.